EPFO ஓய்வூதியம் உயர்வு குறித்து சற்றுமுன் வெளியான புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். EPFO pension உயர்வு சார்ந்து சில முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். PF ஓய்வூதியம் உயர்வு, மத்திய மந்திரி சொன்ன முக்கிய தகவல். PF ஓய்வூதியத்தை உயர்த்துவது தொடர்பாக அமைச்சரவையின் பரிசீலனையில் உள்ளது என்று மத்திய மந்திரி மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். புதுடெல்லியில் நடைபெற்ற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மத்திய அறங்காவலர் குழு கூட்டத்தில் மத்திய தொழிலாளர் நலத்துறை மந்திரி மன்சுக் மாண்டவியா கூறியதாவது: குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை தற்போதைய மாதத்திற்கு ரூபாய் 1000 இருந்து திருத்த வேண்டும் என்று கூறினார். அமைச்சர் அதை நிராகரிக்கவில்லை. அமைச்சரவை இந்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறினார். சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் சில CBT உறுப்பினர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இந்த விஷயத்தில் உருவாக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை திரும்ப பெற வேண்டும் என்றும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பதில் நேர்மறையானதாக இல்லை என்று மற்றொரு உறுப்பினர் கூறினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் தாராளமயமாக்குதல் உள்ளிட்ட பல புரட்சிகரமான முடிவுகளை இந்த கூட்டம் எடுத்ததாக கூறியது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துவதற்காக பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த CBT முடிவு செய்தது. இப்போது தொழிலாளர் மற்றும் முதலாளி பங்குகள் உட்பட வருங்கால வைப்பு நிதியில் உள்ள தகுதியான நிலுவைத் தொகையில் 100% வரை உறுப்பினர்கள் திரும்ப பெற முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பணம் எடுப்பதற்கான வரம்புகளும் தாராளமயமாக்கப்பட்டு உள்ளன. கல்வி பணத்தை 10 முறை வரையிலும் திருமண பணத்தை 5 முறை வரையிலும் எடுக்க அனுமதிக்கப்படும். அனைத்து பகுதி பணத்தை எடுப்பதற்கு குறைந்தபட்ச சேவையின் தேவை ஒரே மாதிரியாக 12 மாதங்களாக மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மே 2025 நிலவரப்படி நிலுவையில் உள்ள தண்டனை இழப்பீடுகள் ரூபாய் 2406 கோடியாக உள்ளன.
ஹைகோர்ட்டுகள், சிஜிஐடிகள் மற்றும் சுப்ரீம் கோர்ட் உள்ளிட்ட மன்றங்களில் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மின் நடவடிக்கைகள் போர்ட்டலின் கீழ் கிட்டத்தட்ட 21,000 சாத்தியமான வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு சான்றிதழுக்கு 50 ரூபாய் செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் DLC சேவைகளை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியுடன் IPP ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட CBT ஒப்புதல் அளித்தது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் கடன் இலாகாவை 5 ஆண்டுகளுக்கு நிர்வகிப்பதற்காக 4 நிதி மேலாளர்களான SBI funds management limited, HDFC AMC limited, Aditya Birla ஆகியவை ஆகும். EPFO நாடு முழுக்க ஆரம்பித்த பணிகள், பல கோடி மக்களுக்கு சர்ப்ரைஸ். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஊழியர் சேர்க்கை திட்டம் 2025 அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் நவம்பர் 1, 2025 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் முக்கிய நோக்கம் நிறுவனங்கள் தகுதியான ஊழியர்களை தாமாகவே முன்வந்து ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் EPFO பதிவு செய்ய ஊக்குவிப்பதாகும். ஊழியர்களிடமிருந்து முன்பு பிடித்தம் செய்யப்படாத பங்களிப்பு தொகையை நிறுவனங்கள் செலுத்த வேண்டியதில்லை. மேலும் இதற்கு வெறும் 100 ரூபாய் அபராதம் மட்டுமே விதிக்கப்படும். இந்த திட்டம் பணியாளர் முறைப்படுத்துதலை மேம்படுத்துவதோடு தொழில் செய்வதை எளிதாக்கும் என்று EPFOவின் 73வது நிறுவன தினத்தில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அமைச்சர் மாண்டவியா கூறுகையில், EPFO என்பது வெறும் நிதி அமைப்பு மட்டுமல்ல, இது இந்தியாவின் உழைக்கும் மக்களின் சமூக பாதுகாப்பு மீதான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் இரக்கம் ஆகியவை EPFOவின் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சீர்திருத்தமும் தொழிலாளர்களை தெளிவாகவும் எளிமையாகவும் சென்றடைய வேண்டும். அப்போதுதான் மாற்றத்தின் தாக்கம் அவர்களின் வாழ்க்கையில் நேரடியாக பிரதிபலிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வருங்கால EPFO 3.0 தளம் குறித்து பேசிய மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தி, EPFOவின் செயல்திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் சீர்திருத்தங்களுக்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். வரவிருக்கும் EPFO 3.0 தளம் திறன் மற்றும் அணுகலை மேலும் மேம்படுத்தும் என்றார். மேலும் எளிதாக்கப்பட்ட திரும்ப பெறும் பிரிவுகள் மற்றும் விஸ்வாஸ் திட்டம் போன்ற புதிய முன்முயற்சிகள் நிறுவனங்களுக்கு இணங்குவதை எளிதாக்கியுள்ளன.
EPFOவின் முக்கிய கவனம் நம்பிக்கையை வலுப்படுத்துவது, கவரேஜை விரிவுபடுத்துவது மற்றும் ஒவ்வொரு தொழிலாளியும் EPFOவை முன்னேற்ற பங்காளியாக உணர்வதை உறுதி செய்வதே என்றும் அவர் குறிப்பிட்டார். சமீபத்தில் EPFO மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய பணப்பட்டுவாடா அமைப்பு, ஆதார் மற்றும் முக அங்கீகாரம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட மின்னணு சலான் கம் ரிட்டர்ன் ECR அமைப்பு போன்ற சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இச்சேவைகள் 7 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களுக்கு தடையற்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான சேவை வழங்கலை நோக்கமாக கொண்டுள்ளன. பிரதமரின் விக்சித் பாரத் ரோஜ்கர் யோஜனா PMVBRY திட்டத்தை செயல்படுத்துவதில் EPFOவின் முக்கிய பங்கை தொழிலாளர் செயலாளர் வந்தனா குர்னானி எடுத்துரைத்தார். இந்த தொலைநோக்கு திட்டம் 3.5 கோடி புதிய வேலைவாய்ப்புகளை ஊக்குவிப்பதையும் அனைத்து துறைகளிலும் முறையான வேலைவாய்ப்பை விரிவுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். EPFO ஊழியர்கள் சேர்க்கை திட்டம் 2025 என்ற ஒரே ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய சிறப்பு திட்டத்தை தொடங்க உள்ளது. பதிவு செய்யப்படாத ஊழியர்களை சேர்க்க விரும்பும் நிறுவனங்கள் அபராதம் இன்றி தங்கள் பங்களிப்புடன் 7% வட்டி மற்றும் 100 ரூபாய் என்ற பெயரளவு கட்டணத்தை செலுத்தி ஊழியர்களை முறையாக பதிவு செய்ய இது உதவும். EPFOவில் இதன் மூலம் கூடுதலாக புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்படுவார்கள். பல நிறுவனங்கள் EPFO கீழே இணையும் வாய்ப்புகளும் உள்ளன. இதற்கான பிரச்சாரங்களும் நடத்தப்பட உள்ளன. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO கடந்த ஒன்றிரண்டு ஆண்டுகளில் PF கணக்குதாரர்களுக்கான உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிதாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மாற்றங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு முக்கியமான பிரச்சாரம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளது. தன்னிச்சையாக உரிமை கோரல் வரம்பு அதிகரிப்பு, தானியங்கி முறையில் முன்கூட்டிய கோரிக்கைகளை செயல்படுத்த வரம்பு 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நோய் மருத்துவமனைக்கான முன்பணங்களுக்கு கூடுதலாக வீடு, கல்வி மற்றும் திருமணம் போன்றவற்றுக்கான முன்பணங்களும் தானியங்கி முறையில் கிடைக்கும்.